Hello மக்களே, வணக்கம் and welcome back to my channel Saikarthick. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்கள் முன்னாடி வந்து இந்த மாதிரி நின்று பேசுகிறேன். காரணங்களால என்னால் இந்த மாதிரி பர்சனலாக நின்று வீடியோ போட முடியல. மற்றபடி என்னோடய ரீல்ஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு தான் இருக்குது. ப்ளீஸ் என்னை வந்து எங்கிட்டேருந்து நிறையா வீடியோஸ் வேணும், என்னை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இதுதான் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஹேண்டில், இங்கேயும் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்கிட்ட வந்து டூ வீலர் கொஞ்ச நாளாக இல்லை. ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா, டூ வீலர் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புது ஷோரூம்ஸ்லேயும், ஐ மீன் டிவிஎஸ், ஹோண்டா அந்த மாதிரி ஷோரூம்ஸ்லேயும் வந்து கொட்டேஷன் வாங்கிட்டு வந்தேன். பேரலாக பார்த்தீங்கன்னா யூஸ்ட் பைக்ஸ் வாங்கலாம், அதாவது செகண்ட் ஹேண்டாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லி OLXலையும் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி சர்ச் பண்ணும்போது OLXல ஒரு ஐடி இருந்துச்சுங்க. அந்த ஐடி பார்த்தீங்கன்னா ஹோண்டா, I think Honda ஆக்டிவான்னு நினைக்கிறேன். ஹோண்டா ஆக்டிவாவை ரொம்ப லீஸ்ட் ப்ரைஸ் 2018 or 2021 model நினைக்கிறேன். எனக்கு நான் அதை இங்கே கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு மாடல் வந்து ஸ்கூட்டியை, நல்லா ஒரு ப்ளூ கலரான ஸ்கூட்டிஸ் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா ஆக்டிவா ஸ்கூட்டியை அவங்க ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக போட்டிருந்தாங்க. எனக்கு தெரியும் it was a scam அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு ஸ்கேம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக எனக்கு தெரியும். அந்த வடக்கன்ஸ் இருக்காங்க இல்லையா, vadakans பண்ணுற அட்டூழியங்களில் இதுவும் ஒன்று எனக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் ஒரு கண்டென்ட்டாக க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் அவங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணேன். என்ன பண்ணேன்னா, அவனுக்கு ஒரு டெக்ஸ்ட் பண்ணேன். ஓகேங்களா? டெக்ஸ்ட் பண்ணேன்னா உடனே ஒரு டக்குன்னு ரிப்ளை, OLXலேயே வந்து சேட் பண்ணேன். சேட் பண்ணால் உடனே ரிப்ளை வருது. என்னோடய ஃபோன் நம்பர் கேட்குறாங்க. ஃபோன் நம்பர் கொடுத்தா நானும் அவன் ஃபோன் நம்பர் வாங்கினேன். அடுத்த செகண்டே காலும் வருதுங்க. கால் வந்துட்டு அந்த கால் ரெக்கார்டிங் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன் பாருங்க.
Where are you from, bro?
I am from Coimbatore. You?
It is my from bro, Coimbatore, Puliyakulam Army Camp. I am working Indian Army. Okay.
Okay.
So and are you interest my bike, bro?
Yes.
Also you interest only I am delivery your address. My address make not allowed. Okay.
Sorry.
Home address, home delivery, bro. My address make not allowed.
Okay.
Yeah.
Uh-huh.
So you interest of this?
Your address is not allowed to meet me, right?
Yeah. Yeah. So you interest of bro? This is my WhatsApp number. Now you will send hi message and I will send my bike image and bike pic image. Okay.
Okay. What is the details? What's the what's the price and all?
I am for 30,000 my 1D price.
34.
30,000. 30.
30,000.
Yes.
Okay. What's the model and all?
2021.
Okay. How can I come and buy it?
So bro, my address meet not allowed, bro. Only home address, home delivery. Okay.
Home address, home delivery.
Yeah, actually my posting Jammu and Kashmir, so I'm urgently selling my 1D low price. Okay.
Okay. Who is give me to delivery for the vehicle?
Yeah. Yeah. Bro, you same number my WhatsApp, now we will send hi message. Okay.
ப்ரோ இந்த மாதிரி நீங்கள் வந்து என்னோடய பைக் பார்த்துருக்கீங்க, இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். ஆமாம் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அவன் என்ன சொல்கிறான், நான் வந்து எங்கன்னு கேட்குறான். முதல்ல நம்மக்கிட்ட எங்கே எந்த ஏரியான்னு கேட்டுக்கிறான். நான் கோயம்புத்தூர்னு சொன்னோடனே அந்த பக்கத்தில் அந்த சரௌண்டிங்கில் அந்த ஆர்மி ஆஃபீஸர்ஸ், அந்த ஆர்மி கேம்ப் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ஆர்மி கேம்பை அவன் வந்து ரெடியாக வச்சு இந்தந்த ஊருக்கு இந்தந்த ஆர்மி கேம்ப்புன்னு சொல்லி ரெடியாக வச்சுருக்கான். எங்களுக்கு ஆர்மி கேம்ப் எங்கன்னா அந்த புளியகுளம் பக்கத்தில் இருக்குது. ஸோ அந்த புளியகுளம் பக்கத்தில் வந்து இந்த மாதிரி நான் புளியகுளமில் வந்து ஆர்மி ஆஃபீஸராக இருக்கேன், என்ன நீங்கள் மீட் பண்ண முடியாது சரிங்களா, நீங்கள் வந்து த்ரூ இதெல்லாம் ஆன்லைன்லேயே தான் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறான். ஆன்லைனில் தான் வாங்கணும், என்ன நீங்கள் கண்டிப்பாக மீட் பண்ண முடியாது அப்படிங்கிறான். சரி ஓகே, இது எது வரைக்கும் போகுது அப்படின்னு பார்க்குறதுக்காக நானும் அவங்ககிட்ட பேசிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் நெக்ஸ்ட் கால் கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணால், அவனோட அந்த வண்டியோட ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்புனான். வண்டியோட ஃபோட்டோஸ்லேயே தெள்ள தெளிவாக தெரியுது. ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஆந்திரா பக்கம் வந்து ஃபோட்டோ எடுத்த மாதிரி இருக்குது. அதில் இருக்குது. கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்கலாம் பார்த்தாங்கன்னா அதை கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க, இது ஒரு ஃப்ராடு, இது ஒரு ஸ்கேமு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்க. எனக்கும் தெரிஞ்சிருச்சு. சரி நான் கொஞ்சம் கண்டினியூ பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் கால் அவனே பண்ணான். ப்ரோ இந்த மாதிரி உங்களோட ஆதார் கார்டு அனுப்புங்க, பேன் கார்டு அனுப்புங்க, அண்ட் பர்சனலோட செல்ஃபி ஃபோட்டோ அனுப்புங்க அப்படின்னு சொன்னான். எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு நான் கேட்குறேன். ப்ரோ இதெல்லாம் வேணும் ப்ரோ, என்ன நீங்கள் மீட் பண்ண முடியாது ப்ரோ, அப்படி ப்ரோ இப்படி ப்ரோன்னு வள வள வளன்னு அறுத்து தள்ளிட்டான். சரிங்களா, அந்த கால் ரெக்கார்டிங் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், அதையும் கேளுங்க. அண்ட் பர்சனலாக நான் அவங்ககிட்ட வந்து சேட் பண்ண அந்த OLX chats இருக்கும் இல்லையா, அதையுமே வைக்கிறேன், பார்த்துட்டு வாங்க. அண்ட் டக்குன்னு நான் என்ன பண்ணேன், அவங்ககிட்ட பேசிகிட்டே அவனை என்ன பண்ணிட்டேன், OLXல வந்து ஸ்பேமில் ரிப்போர்ட் பண்ணிட்டேன். ஸ்பேமில் ரிப்போர்ட் பண்ண அடுத்த செகண்டே என்ன பண்ணாங்க, OLX வந்து அவனை வந்து மிஸ்சலேனியஸ் யூசர்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, எனக்கு தெரியும், எனக்கு வந்து எனக்கு அவங்க கூட சேட் பண்ண இனிஷியேட் பண்ணும்போதே இது ஒரு ஸ்கேமு அப்படின்னு தெரியும். ஏன்னா 2021 2020க்கு மேலே இருக்கிற ஆக்டிவா வாகனங்கள் வந்து இன்றைக்கி தேதியில் செகண்ட் ஹேண்டோட மதிப்பு வந்து அட்லீஸ்ட் ஒரு 60,000க்கு மேலே தாங்க. இவன் பாதிக்கு பாதி ரேட்டை கம்மியாக போட்டிருக்கான். ஸோ அப்போவே தெரிஞ்சுக்கோங்க மக்களே, OLXல ஸ்கேம் நிறையா நடக்குது. ஓகேங்களா, எனக்கு தெரிஞ்ச என் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் கூட இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. காசு போனதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, போய் சைபரில் கம்ப்ளைண்ட் பண்ணால் என்ன பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம இழந்த காசெல்லாம் கண்டிப்பாக திருப்பி தர முடியாதுங்க. அதுக்கு நானே ஒரு எக்ஸாம்பிள், நான் இன்னொரு விஷயத்தில் வந்து காசை விட்டுருக்கேன், எனக்கு இது வரைக்கும் அந்த காசு வரல. ஸோ அப்படி தான் வந்துட்டு இந்த ஸ்கேமை வந்து உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி உங்கள் முன்னாடி கொண்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி விலை கம்மியாக ஏதாவது வாகனங்கள் OLXலாம் நிறையா நடக்குது இன்றைக்கி தேதியில். ஸோ இந்த மாதிரி ஸ்கேமை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை வந்து அப்போவே நீங்கள் வாய்ஸ் அவுட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அப்போவே அதை பிளாக் பண்ணுங்கள். அப்போவே நீங்கள் வந்து ரிப்போர்ட் அடிச்சிங்கன்னா கண்டினியூஸாக ரிப்போர்ட் ஒரு 5 ரிப்போர்ட் வந்தால் OLX team என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆடை ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஸோ மற்றவங்க யாரும் இதனால் பாதிக்கப்பட மாட்டாங்க. அண்ட் நான் அந்த வாய்ஸ் ரெக்கார்டிங் அட்டாச் பண்ணுறேன், கேளுங்க. அப்புறம் நான் அவங்களோட அந்த நடந்த ஷேட்ஸ் எல்லாமே என்க்ளோஸ் பண்ணுறேன், கேட்டுட்டு வாங்க. அண்ட் இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் ஹேண்டிலை ஃபாலோ பண்ணுங்கள். அங்கே நான் கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பேன். ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி.
பிரியா.
பாய்.
பிரியா.
வண்டியோட ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தான் இல்லையா, நான் வேண்டான்னு சொன்னோன்னே டக்கு டக்கு டக்குன்னு அதெல்லாம் எரேஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். அண்ட் செகண்டாக அவன் பேசின ஆடியோ காலும் நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அந்த கால் ரெக்கார்டிங் வருது, அதையும் கேட்டு பாருங்கள். Hello.
Hello. Hello.
Yes yes
Bro, you checking for my bike image?
yeah.
Okay, bro. So just now send your Aadhaar card photo and your one selfie passport size photo. Send me your correct delivery address. Okay.
Okay, for what purpose you can ask me like this?
What?
What purpose you can ask like this Aadhaar card and all?
Bro, first complete and army office and government receive and after your address delivery my bike. Okay. So
How can I, if you are selling a bike, how can I contact you and how can I pay the money? That's it.
Bro, your address coming and army delivery boy and your address delivery my bike.
How can I believe you?
Bro, why you not trust your country? This pride of your Indian army. So why you not trust you, bro?
Because it's huge money.
Okay, any no problem. Otherwise you not have trust. So go to showroom, new one day purchase, any no problem.
Okay, bye. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த OLXல நான் வந்து ரிப்போர்ட் பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க பார்த்தீங்கன்னா சஸ்பீசியஸ் யூசர் டைரக்டர்னு சொல்லி அவனை பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ நிறையா இடங்கள்ல இந்த மாதிரி ஸ்பேம் நடக்குது, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த மாதிரியெல்லாம் பார்த்தா வாய்ஸ் அவுட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் வாய்ஸ் அவுட் பண்ண முடியலனாலுமே உங்கள் சைடை நீங்கள் பார்த்து காத்துக்கோங்க, பிளாக் பண்ணி ரிப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.